Hi friends, Thalapathy next வீக்கில் கட்சி தொடங்க போகிறதா ஒன் வீக்காகவே ஒரு நியூஸ் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதுவும் கட்சியை பதிவு பண்ணுறதுக்காக பிப்ரவரி 4ஆம் தேதி கூட vijay மக்கள் இயக்க நிர்வாகிகள் டெல்லி போகிறதாலாம் நியூஸில் வந்துச்சு. அண்டு கட்சியோட நேம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் வந்து டிஸ்கஷனில் இருந்துச்சு. ஒன்று thamizhaga munnetra kazhagam, இன்னொன்று தமிழக மக்கள் ஜனநாயக கழகம், தென் வெல்லும் தமிழக கழகம். ஸோ இந்த 3 டைட்டிலில் thamizhaga munnetra kazhagam தான் மோஸ்ட்லி இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையாக இருந்தால் அப்போ ஷார்ட் ஃபார்மில் டிஎம்கேன்னு வரும். ஸோ கிட்டத்தட்ட ஏடிஎம்கே டிஎம்கேக்கு சிமிலராக தான் இருக்கு. அதுவும் டிஎம்கே TMK பயங்கர சிமிலராக இருக்கு. பட் அஃபிஷியலாக டிஎம்கேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆன பிறகு அதை பற்றி பேசலாம். அண்டு கட்சி நேம்லாம் டிஸ்கஷனில் இருக்கிறத பார்த்தா கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் வீக்கே கட்சியை தொடங்குறாரு போல. ஸோ thalapathy அரசியலுக்கு வராரு, மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி thalapathy பற்றி நிறைய கான்ட்ரவர்சி ஹேட்டர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. இனிமேல் எல்லா கட்சிகளோட ஐடி விங்கும் அந்த வேலையை பார்க்கும். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் நல்லவர்னு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு சோஷியல் மீடியா அவரை தப்பாக காமிச்சுது. ஸோ அது தளபதிக்குமே பயங்கரமாக நடக்கும். பட் அதை எதிர்த்து சண்டை போகிற அளவுக்கு தளபதிக்கு ஃபேன் பேஸ் இருக்கிறது ஒரு அட்வான்டேஜ். பட் இருந்தாலுமே என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.